ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நம்மளுடைய லைஃப் ப்ரொடக்ஷன் சேனலில் நம்ம பார்க்க போகிற இன்னைக்கு உண்டான பதிவு பரிகார ஸ்தலங்கள் பகுதி 1. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வாழக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. நமக்கு எவ்வளவுதான் பணம், காசு, செல்வம் இந்த மாதிரி இருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணுங்க. ஆரோக்கிய செல்வத்தை தவிர மீதி எந்த செல்வம் உங்களுக்கு இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறவே பெறாது. அப்படிப்பட்ட இந்த ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதையும் மீறி ஏதோ ஒரு நோய் நொடி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம பல வகையில் சிகிச்சைகள் எடுத்துக்கிறோம். சித்த மருத்துவம், ஆங்கில மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானின்னு ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வகையான மருத்துவங்களை நம்ம பார்த்துக்கிறோம். ஏதுலையாவது ஒன்றில் நோய் நொடி தீர்ந்துராதா, ஆரோக்கியம் திரும்ப கிடச்சிராதா அப்படின்றது தான் நம்மளுடைய வேண்டுதலாகவே இருந்துகிட்ருக்கு. நீங்கள் எந்த விதமான மருத்துவம் பார்த்தாலும் சரிங்க, எல்லாத்துக்கும் மேலே ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அவரை தாண்டின வைத்தியர் யாருமே கிடையாது. அவரால் மட்டும்தான் நம்மளுடைய நோய் நொடியை ஆரோக்கியத்தை சரி செய்ய முடியும். அந்த வகையில் உங்களுக்கு எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, அது எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அந்த நோயிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடணும், உங்களுடைய இழந்த ஆரோக்கியத்தை திரும்ப பெறணும் அப்படின்றதுக்குண்டான ஒரு அருமையான பரிகார ஸ்தலம் தான் நான் இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் பகவானுக்கே உரிய ஒரு அதி தேவதைன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் தான் நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான கடவுள். குரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் தான் எப்பேற்பட்ட நோயும் நீங்கக்கூடிய அதிசயம் நடக்குதுங்க. கனகதாரா ஸ்தோத்திரத்தை நமக்கு கொடுத்த ஆதிசங்கரருக்கு காச நோய் வந்துருச்சுங்க. அதை அவர் நீக்கிக்கிறதுக்காக இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் தான் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்ற பாடலை பாடி அவர் தன்னுடைய நோயை தீர்த்துக்கிட்டார். அதுவும் இந்த கோவிலில் தரக்கூடிய பன்னீர் இலை விபூதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. ஆதிசங்கரர் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தோட இந்த பன்னீர் இலை விபூதியை சாப்பிட்டு தன்னுடைய நோயை நீக்கிக்கிட்டார். பன்னீர் இலை அப்படின்றது அதனுடைய இலைகளில் நரம்புகள் 12 இருக்கும். முருகப்பெருமானுடைய திருக்கை பார்த்தீங்கன்னா 12. அதனால் அவர் கைகளில் இருந்தே நமக்கு மருந்து தரதா சொல்லப்பட்டிருக்கு இந்த பன்னீர் இலை விபூதி. இந்த பன்னீர் இலை விபூதியை நீங்கள் திருச்செந்தூர் போய் மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வாங்கிட்டு வந்து தினந்தோறும் அந்த விபூதியிலிருந்து ஒரு கடுகளவு நீங்கள் எடுத்து மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நோய் நொடி எல்லாம் தீரணும், இழந்த ஆரோக்கியம் திரும்ப பெறணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த விபூதியை நீங்கள் சாப்பிடுங்க. கூடவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருத்துவத்தையும் விடாமல் தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி எவ்வளவு பெரிய வியாதியாக இருந்தாலும் சரி, அது முற்றிலுமாக சரியாகுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வியாதிகளால் அவதிப்பட்டுட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.